வணக்கம். இன்றைக்கு சென்னை போன்ற பெருநகரங்களில் சுத்தமான தண்ணீர் கிடைப்பது பெரிய விஷயமாகிவிட்டது. சென்னையில் இருக்கும் நிலத்தடி நீரின் TDS மதிப்பு மோசமான அளவில் இருக்கிறது. இந்த TDS மதிப்பை நாம் குடிநீராக பயன்படுத்தும் அளவிற்கு கொண்டு வர RO system உபயோகப்படுத்தப்படுகிறது. சென்னை போன்ற பெருநகரங்களில் பரவலாக இது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த RO வாட்டரை பயன்படுத்துவது நம்முடைய உடலுக்கு தீங்கானது என பலரும் சொல்லி வருகிறார்கள். உண்மையில் RO water மோசமானதா, அதனால் நமக்கு பிரச்சனைகள் வருமா என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக தண்ணீரின் TDS value என்பது 500க்கும் குறைவாக இருக்க வேண்டும். 500க்கு மேல் இருக்கும் தண்ணீரை நாம் தொடர்ந்து குடித்து வரும் பொழுது சிறுநீரக பிரச்சனைகள் போன்ற உடல் சார்ந்த பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. தண்ணீரில் இருக்கும் அதிகப்படியான TDS மதிப்பை மண்பானை, செராமிக் ஃபில்டர் மற்றும் காப்பர் வெசல் போன்றவை குறைக்கும் என சொல்வார்கள். ஆனால் இது சரியான முறையல்ல. இதில் செராமிக் ஃபில்டர் மட்டும் மிக குறைந்த அளவு TDS மதிப்பை குறைக்கும். அதுவும் நாம் குடிக்கும் அளவிற்கு குறைக்காது. ஆனால் RO filter செய்து கொடுக்கும் TDS மதிப்பானது நாம் குடிக்கக்கூடிய அளவில் TDS மதிப்பை குறைத்து கொடுக்கும். இதற்கு என்ன காரணம் என்றால் RO ஃபில்டரின் துளைகள் 0.001 மைக்ரோமீட்டர் மட்டுமே இருக்கும். இதனால் தண்ணீரில் உள்ள TDS ஐ வெகுவாக குறைத்து தரும். பொதுவாக ROவில் பலரும் சொல்லும் ஒரு குறைபாடு, RO தண்ணீரின் pH மதிப்பை குறைத்து அதை அசிடிக்காக மாற்றிவிடும் என்பது. அதனால் RO தண்ணீரை குடிப்பது நல்லதல்ல என சொல்வார்கள். பொதுவாக ஒரு திரவத்தின் pH value என்பது 7லிருந்து நியூட்ரல் எனவும், 7க்கு கீழே இருந்தால் அது அசிடிக் எனவும், 7லிருந்து 14ற்கு உள்ளிருந்தால் அதை பேஸ் எனவும் சொல்வோம். நாம் RO தண்ணீரை பிடித்து உடனே சோதனை செய்யும் பொழுது ஆரம்பத்தில் pH value 7.4 இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக குறைந்து 5.8 வரை குறையும். இந்த RO பியூரிஃபையரை விட்டு தண்ணீர் வெளியே வந்தவுடன் pH value குறைய காரணம் வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடுடன் தண்ணீர் வேதிவினை புரிந்து கார்போனிக் ஆசிட்டாக மாறுவதால் தான். இந்த தண்ணீர் ஏன் கார்பன் டை ஆக்சைடை ஏற்கிறது என்றால், RO purifier தண்ணீரை வடிகட்டும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற மினரல்களையும் சேர்த்து வடிகட்டும். இந்த மினரல்கள் எல்லாம் தண்ணீரில் இருக்கும் பொழுது அது காற்றுடனோ அல்லது மற்ற பொருட்களுடனோ வேதிவினை புரிந்து அதனுடைய pH மதிப்பை மாறாமல் பார்த்து கொள்ளும். இந்த RO வாட்டரில் pH value குறைவாக இருப்பது பிரச்சனையா? நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு pH value இருக்கும். இப்படி pH value குறைவாக இருக்கும் பொருளால் நம்முடைய உடலுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. ஏனென்றால் அதுதான் நமது சிறுநீரகம் செய்யும் மாயம். நாம் சாப்பிடுகின்ற எந்த பொருளானாலும் அது வயிற்றில் சென்ற பிறகு இரத்தத்தில் கலக்கும். இரத்தத்தில் கலந்த பிறகு நம்முடைய சிறுநீரகமானது அதை சுத்திகரிக்கும். எப்படியெனில் சிறுநீரகமானது இரத்தத்தில் இருக்கும் அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்தும். சிறுநீரகத்தின் முக்கியமான வேலையே இதுதான். எந்த மாதிரியான pH மதிப்பில் உணவு இருந்தாலும் அதை நம்முடைய உடலுக்கு ஏற்றவாறு, அதாவது 7.35 7.45 வரைக்கும் இருக்கின்ற pH மதிப்பிற்கு நம்முடைய இரத்தத்தில் கலப்பதற்கு சிறுநீரகம் உதவி புரியும். இதுதான் அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்துவது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய நுரையீரலும் அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்துவதில் உதவி புரிகிறது. இந்த 5.8 pH மதிப்புள்ள R.O water கெடுதியா என்றால் இல்லை. ஏனென்றால் மழைநீரின் pH value 5.6 தான் இருக்கும். ஏனெனில் மழைநீரில் கார்பன் டை ஆக்சைடு சேரும் பொழுது அதனுடைய pH 5.6 மாறுகிறது. பல இடங்களில் மழை நீரை தான் அருந்துகிறார்கள். இந்த TDS அதிகம் இருக்கக்கூடிய தண்ணீரை RO system filter பண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நிறைய மினரல்களை RO filter செய்கிறது. அதனால் நமக்கு மினரல்கள் இல்லாத தண்ணீர் தான் கிடைக்கிறது என சொல்கிறார்கள். ஆனால் இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் தண்ணீரிலிருந்து மட்டும்தான் நமக்கு மினரல்கள் கிடைக்கிறது என்றில்லை. நாம் சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகளிலிருந்தும் நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிற எல்லா மினரல்களும் கிடைக்கிறது. அதுபோல இன்னொரு பிரச்சனை என்னவென்றால் R.O water தண்ணீரில் இருக்கக்கூடிய நல்ல மைக்ரோ ஆர்கானிசம் எல்லாம் இது ஃபில்டர் செய்கிறது என சொல்கிறார்கள். நாம் குடிக்கும் தண்ணீரில் நல்ல பாக்டீரியாக்கள் மற்றும் கெட்ட பாக்டீரியாக்கள் அதிக அளவில் உள்ளது. RO தண்ணீரை ஃபில்டர் செய்யும் பொழுது இந்த நல்ல பாக்டீரியாக்களையும் கெட்ட பாக்டீரியாக்களையும் சேர்த்து ஃபில்டர் செய்கிறது. இதனால் நமக்கு பாதிப்பு உண்டா என்றால் இல்லை. ஏனென்றால் நல்ல பாக்டீரியாக்கள் தண்ணீரில் மட்டுமல்ல, நாம் சாப்பிடும் எல்லா வகை உணவுகளிலும் இருக்கிறது. ஆனால் கெட்ட பாக்டீரியாக்கள் நம்முடைய உடலில் சென்றால் அது நமக்கு பல ஆரோக்கிய சீர்கேடுகளை ஏற்படுத்தும். சென்னை போன்ற பெருநகரங்களில் நிலத்தடி தண்ணீரில் TDS மதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் புளூரைடு மற்றும் ஆர்சனிக் போன்றவை அதிக அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் நீங்கள் RO வைக்க வேண்டுமெனில் முதலில் தண்ணீரை ஆய்வு செய்து தேவையானால் மட்டும் RO பயன்படுத்துங்கள். நீங்கள் can water, metro தண்ணீர் உபயோகப்படுத்துபவர்களாக இருந்தால் உங்களுக்கு RO அவசியமில்லை. ஏனென்றால் இந்த தண்ணீர் எல்லாம் சுத்திகரித்து தேவைக்கு மினரல்கள் சேர்த்த பிறகு உபயோகத்திற்கு அனுப்பி வைக்கிறார்கள். பலருக்கும் முக்கியமான ஒரு கேள்வி எழும், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் RO தண்ணீரைத்தான் உபயோகப்படுத்தினார்களா என. அன்றைக்கு தண்ணீர் மாசுபடுத்தப்படவில்லை. பெரும் தொழிற்சாலைகள் கழிவு நீரை ஆறு குளங்களில் கலக்கவில்லை. தண்ணீர் மாசடைந்ததால் தான் இன்று RO என்னும் ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீரை சுத்திகரித்து உபயோகப்படுத்தும் சூழலுக்கு தள்ளப்பட்டோம். இனியும் நீர்நிலைகளை அசுத்தப்படுத்தி ஆறு குளங்களை நாசப்படுத்தினால் தண்ணீரே இல்லை என்னும் பஞ்சத்திற்கு நம்முடைய அடுத்த தலைமுறை செல்லும் நாள் வெகு தொலைவில் இல்லை. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.